ராஜ் தொலைக்காட்சி குழும நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான கிரீடம் நிகழ்ச்சி. இன்றைய நமது கிரீடம் நிகழ்ச்சியில நாம பார்க்கவிருக்கிற பேராளுமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய இனிப்புகளின் தனிச்சுவைக்கு சொந்தக்காரரும் உலகம் முழுக்க கிட்டத்தட்ட இருநூறு கிளைகளுக்கும் மேல் பரப்பி பதினான்காயிரம் ஊழியர்களை பணியமர்த்தி இனிப்புக்காரம் மட்டுமல்லாது தரமான உணவையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய உணவு சாம்ராஜ்யத்தில் தனக்கென தனி முத்திரை பதித்து வெற்றிகரமாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அடையார் ஆனந்த பவனின் ஃபவுண்டர் திரு மதிப்பிற்குரிய சீனிவாச ராஜா அவர்களை தான் நம்முடைய கிரீடம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ராஜபாளையத்தில் பிறந்த இனிப்பு உலகின் சக்கரவர்த்தி,
எங்கள் பெற்றோர்கள் கொடுத்த ஆசி, அவங்க உருவாக்குன இந்த பிராண்டு
கரகர மொறு மொறு கார வகையோடு காஃபிக்கு அடையாளமாக வந்த அடையாறு ஆனந்த பவன்.
அடையாறுலேருந்து அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கும்.
இட்லி, வடை, பொங்கல் என உணவு பட்டியலை நீள வைத்த அறுசுவை நாயகன்
ரெசிபிக்கு வந்து அண்ணன் தான் திரு கே டி வெங்கடேசன் தான் ஃபுல்லாக பார்க்குறாரு.
அடையாறு ஆனந்த பவன் நிறுவனர் திரு கே டி ஸ்ரீனிவாச ராஜா.
எங்கள் இதயத்தில் வச்ச விதையே எங்கள் அப்பா எதுலெல்லாம் தோத்தாரோ அது எங்கள் அதெல்லாம் வின் பண்ணோம் நாங்கள்.
தனது வாழ்க்கையின் உண்மை சம்பவங்களையும் உணவு தொழிலில் ஏற்ற இறக்கங்களையும் மனம் திறந்து பேசும் கிரீடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு மேடம்.
நாங்களும் உண்மையிலே வந்து ரொம்ப தூரம் பயணப்பட்டு வந்தோம். காலையிலே ரொம்ப டயர்டானது போல இருந்தது. ஆனால் நீங்கள் கொடுத்த ரொம்ப சூப்பர்பான ஃபுட்டு எங்களை ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாகவே ஆக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான உணவு பரிமாறினீங்க. ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா தமிழர்களோட பாரம்பரியம் வந்து வர்றவங்க எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போடுறது தான். You are doing it such a great job sir. உண்மையிலே மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றியா, ரொம்ப ரொம்ப நன்றி.
வயிறு வாழ்த்தியது உங்களை அப்படின்னு தான் சொல்லணும்.
உணவுத்துறையில் இருக்கிறோம், சாதாரண ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கோம். கலாச்சாரம் வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களை உபசரித்து பண்ணுற இது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால எங்கள் திறமையில் உங்களுக்கு ஒரு நல்ல உணவை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அது ரொம்ப நீங்கள் ஏற்றுக்கிட்டு வந்து ரொம்ப நன்றி. இதுக்கு முக்கிய காரணம் தமிழக வாடிக்கையாளர்கள் கொடுத்த ஆதரவு. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா எங்கள் பெற்றோர்கள் கொடுத்த ஆசி, அவங்க உருவாக்குன இந்த பிராண்டு. என்னுடைய சகோதரர் திரு கே டி வெங்கடேசன், எங்கள் ஃபேமிலி மெம்பர் எல்லாருமே இன்வால்வ் ஆகி ஒரு சின்ன ஊர்லேருந்து, ராஜபாளையம்ங்கிறது எங்கள் சொந்த ஊர், விவசாய ஃபேமிலியிலேருந்து நாங்கள் முதல்ல ஸ்வீட்டு பிஸ்னஸ் தான் ஆரம்பித்தாங்க. விவசாயத்தில் நிறைய அப்பா சார்.
சார், நீங்கள் இந்த ஸ்வீட்டுன்னு கேட்கும்போது நான் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இப்போ நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து ஒரு அஞ்சு செக்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம் சார். அதில் ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டான ஃபைவ் ஸ்டார் கொஷின்ஸ் அப்படிங்கிற இந்த செக்மெண்ட்குள்ளே தான் நம்ம இருக்கோம். இது ஒரு ஐஸ் பிரேக்கிங் செஷனாக இருக்க போகுது.
இந்த செஷன்ல இப்போ உங்க அப்பா வந்து நிறைய ஸ்வீட் செஞ்சிருப்பாரு, ஸ்வீட் காரம் வெரைட்டி.
ஆமாம்.
அதுல உங்களுக்கு ஃபேவரட்டான ஸ்வீட் எது? எதுக்கு நீங்க ஃபைவ் ஸ்டார் கொடுப்பீங்க?
எங்கள் அப்பாகிட்ட மைசூர் பாக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. ரொம்ப பிடிச்சது எங்கள் அப்பாக்கிட்ட பாதாம் அல்வா ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. மாம்பழம் சீசனில் வந்து எங்கள் ஊர் ராஜபாளையம் மாம்பழத்துக்கு ரொம்ப கொஞ்சம் சிறப்பு. எல்லா ஊர்லேயும் நல்லா மாம்பழம் கிடைக்கும். ராஜபாளையத்தில் சில வெரைட்டி மாம்பழம், ஒரு ரெண்டு வெரைட்டி இருக்குது, பஞ்சவர்ணம், சப்போட்டான்னு. அந்த பஞ்சவர்ணம் வரும்போது எங்கள் தோப்புலேருந்து வரும்போதெல்லாம் பாசந்தி, அந்த ரப்டி நார்த் இந்தியாவில் சொல்கிற பாசந்தி, எங்கள் அப்பா பாம்பேயில் ஒர்க் பண்ணனால அதில் வந்து பூரி பண்ணி கொடுப்பாங்க. அது இப்பயும் அந்த மாம்பழம் ஒவ்வொரு தடவை வரும்போதும் அப்பா இப்போ நம்ம கூட இல்லை இருந்தாலும் அவர் மாம்பழத்தில் அந்த பாசந்தியை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பட் நம்ம அப்பா வந்து பண்ணும்போது பூரி அவரே செஞ்சு நடுவில் வந்து இந்த பாசந்தி மா மாம்பழத்தை மிக்ஸ் பண்ணி அதை உள்ளே வச்சு கொடுப்பேன்.
ஓ, மாம்பழத்திலே பூரி செஞ்சு கொடுப்பாரு. பாசந்தி மிக்ஸ் பண்ணி. ஓகே.
அதை நாங்கள் ரோல் பண்ணி கடிச்சு சாப்பிடுவோம். ஒரு அதை பிடிச்சி அது இப்பயும் ஞாபகத்துக்கு வரும். ஸ்பெஷலி அவருடைய பாதாம் அல்வா, அப்புறம் திருநெல்வேலி அல்வா, அது மாதிரி எங்கள் ஊரில் அல்வா, கோதுமை அல்வா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். தர்ட்டி பால் அவருடைய கை, அது என்னமோ சொல்லுவார், என் கைராசியும்பார். அவர் போடுற காரம் எல்லாம் கூட ஆயில் ரொம்ப குடிக்காது, அது பெருமையாக சொல்லிக்குவார் என்னுடைய இதுன்னு. இதெல்லாம் கூட இன்னைக்கு கூட அடையார் ஆனந்த் பவனில் ஸ்பெஷலி என்னென்னா மெட்ராஸ் மிக்சர், அது அப்பா கொடுத்த ரெசிபி. அதை நிறைய பேர் காப்பி அடிக்கிறாங்க, இருந்தால் கூட அவருடைய கொடுத்தது அடையார் ஆனந்த பவன் வெற்றிக்கு அது ஒரு காரணம்.
எங்களுக்குமே அது ரொம்ப ஃபேவரட் தான் சார், மெட்ராஸ் மிக்சருங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கைப்பக்குவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க அப்பாவுடைய ஃபுட்டு செஞ்சதுலேயே நீங்க சொன்ன அந்த ஸ்பெஷலான ஸ்வீட் பூரி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம் மலாய் மாங்கோ பூரின்னு அது நான் கூட ஆசைப்படுவேன் கடையில் அதை கொண்டு வரலான்னு கூட.
அதுக்கு நம்ம ஃபைவ் ஸ்டார்ஸ் கொடுத்துடலாம். ஆ ஆ
சரி, அது நிறைய சிரமம், மாம்பழம் கரெக்டாக வரணும்.
இல்ல, அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வியா வைக்கலாம்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க டேஸ்ட் பண்ணதை நாங்க நாங்க எப்ப டேஸ்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி இருக்கு எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், பண்ணணும். நீங்கள் சொன்னதுனால அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம். மாம்பழ சீசன் தான் இப்போ, பண்ணிடலாம்.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ வெரி சூன் நம்ம எல்லாருமே அவங்க என்ஜாய் பண்ண அதே ஸ்வீட் பூரியை மாம்பழ சீசன்ல நாமளும் வரும் காலத்துல என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நம்புவோம்.
மேங்கோ மலாய் மேங்கோ பூரின்னு பேரை வச்சு பண்ணலாம், இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம்.
நிச்சயமா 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 சார். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஜென்ரலா எல்லார் வீட்லயும் பெண்கள் தான் சமைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்க அப்பாவினுடைய அஹ், கைப்பக்குவம் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதா இருந்ததா, இல்ல உங்க அம்மாவின் கைப்பக்குவம் பிடித்தமா இருந்ததா?
அம்மா வீட்டில் அவங்களுக்குன்னு சில ஐட்டங்களை இப்போ ராஜ எங்கள் அடையார் ஆனந்த பவனில் ஒரு ராஜபாளையம் தட்டைன்னு ராஜபாளையம்னு பேர் வச்சதெல்லாம் அம்மா கொடுத்த ரெசிபி தான். நாங்கள் கொடுத்த அந்த தேன்குழல் முறுக்கு, ராஜபாளையம் தட்டை, வத்த குழம்பு, இதெல்லாம் அம்மா கொடுத்த ரெசிபி. பட் எங்கள் அம்மா சமைச்ச சில பொருள் வந்து இன்றைக்கி வரைக்கும் நான் வெளியே எங்கேயும் அதை பண்ண முடியல. உளுந்து இல்லை, சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாம் போட்டு உளுந்து குழம்பு பண்ணுவாங்க, சொரக்காய் போட்டு.
ஆஹா.
சாதத்தில் போட்டு சாப்பிட்டா, நெய்யை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
புதுசா இருக்கே சார். பொதுவா வந்து பச்சை பயிறு போடுவாங்க, இல்ல துவரம் பருப்பு போடுவாங்க.
ஆமாம், உளுந்தில் பார்த்தா உளுந்து தான் அதை தோலோடு போட்டு சாப்பிட்றதுல நிறைய பெனிஃபிட் இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி மாடர்னைஸ் வந்ததுனால துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இதில் பண்ணுறோம். பட் எல்லாருமே அந்த உளுந்து போட்டு பண்ணாங்கன்னா அந்த குழந்தைகள் நம்ம அதை சாப்பிடும்போது ஒரு லைட்டாக வளவளப்பு தன்மை இருக்கும். பட் ஒன்ஸ் அதை டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அது ரொம்ப விருப்பம். நல்ல ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீன் அதில் இருக்குது.
உண்மைதான், உண்மைதான்.
தோலோடு சேர்த்து உளுந்தை போட்டு கொடுப்பாங்க. அதுலேயே நிறைய உளுந்துலேயே இட்லி பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லது. உளுந்தங்களி எங்கள் அம்மா பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
பொதுவா வந்து பெண்கள் வயதுக்கு வந்துட்டா வந்து உளுந்தங்களி தான் முதல்ல கொடுப்பாங்க.
வெல்லம் போட்டு கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அப்படி
அவங்களுக்கு நல்லெண்ணெயில் கொடுப்பாங்க. அது நல்ல ப்ரோட்டீன், அவங்களுக்கு எனர்ஜி வேணும். அதனால் பட் எல்லாருக்குமே அது ரொம்ப ஏற்ற இது. நெய் ஊற்றி சாப்பிட்றது அம்மாவுடைய நினைவு, அந்த கரெக்டாக அந்த டேஸ்ட்டு, அந்த மனம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக
கண்டிப்பா வந்து வியூவர்ஸ் எல்லாம் வந்து இதை ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லது. அது ரொம்ப ரொம்ப நல்லது.
ராஜபாளையமோட ஃபேவரட்டான ஒரு ட்ரேட்மார்க்கான ஃபுட்டு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
அந்த உளுந்து, ஆமாம், அது எல்லாம் நல்லா. ஃபஸ்ட்டு இந்த பருப்பு போடுறது, பருப்பு போட்டு தான் பிசைஞ்சு நெய்யை ஊற்றி முதல் ரைஸ் அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம் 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 ரொம்ப ந ரொம்ப நல்லது சார்.
ரொம்ப நல்லது.
உண்மையிலே ஆரோக்கியமான ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்துருக்கிறீங்க.
ஆமாம், அதை தோலோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த உளுந்துல நிறைய யூஸ் பண்ணி இட்லி, வெறும் உளுந்து இட்லி சாப்பிட்டு சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் கூட ரைஸ் அவாய்ட் பண்ணிட்டு கம்மியான மில்லட் பேஸ் ரைஸ் எல்லாம் போட்டு உளுந்தை ஜாஸ்தி போட்டு இட்லி பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதை ஒன்ஸ் லைக் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி மீல்.
இப்போ வரைக்கும் நீங்க ஹெல்த்தியா ரொம்ப யங்கா இருக்கிறதுக்கும் இதுதான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியா சார்?
இல்லை, மன மகிழ்ச்சி எங்கன்னா வெரி சிம்பிள் ஒரு கதை இருக்குது எல்லாருக்குமே. எனக்கு ரொம்ப பேர் சொல்லித்தராங்க. காலையில் ஒரு ரூபா கொடுத்தா ராத்திரி இருபத்தி மூணு ரூபா திருப்பி கிடைக்கும். காலையில் ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா நைட்டு இருபத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். ஆனால் உங்கள் டேஸ் இன்க்ரீஸ் ஆகும். மூணு ரூபா கொடுத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு இருபத்தோரு இது, பட் இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்பாங்க. அந்த ஒரு ரூபா கொடுக்குறதுன்னா நம்ம ஹெல்த்துக்கு யூஸ் பண்ணுற, காலையில் ஹெல்த்துக்கு யூஸ் பண்ணுற ஒன் ஹவர், அதை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இருபத்தி மூணு மணி நேரம் ஹாப்பியாக இருப்பீங்க. அதே ரெண்டு ஹவர் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹவரு ப்ளஸ் ரெண்டு வருஷம் எக்ஸ்ட்ரா, அந்த ப்ளஸ் இருபத்தோரு ஹவரு ப்ளஸ் இருபத்தோரு வருஷம். யாரோ ஒருத்தர் இப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ பண்ணால் அதுக்காக தான் நல்லா அமைதியாக வாழணும்னு. எப்படி தூங்கணுங்கிறது யாருக்கும் தெரியாது. பட் சயின்ஸ் என்ன சொல்லுது, நீ எவ்வளோ ஸ்டெப்பு வாக் பண்ண, எவ்வளோ எனர்ஜியாக இருக்க, நேற்று எப்படி தூங்குனீங்க. நமக்கு நிறைய வந்து இப்போ ஐஓ சிவசங்கரன் சார் இருக்காங்க, எனக்கு அவர் குருநாதர் மாதிரி. அவருடைய நிறைய தகவல் அவர்கிட்ட இருந்தால் கற்றுக்கிட்டேன். அவர் தான் இதை தூங்குறதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாருமே வாழ்க்கையில் நல்லா சிறப்பாக எனர்ஜியாக இருக்கணும்னா நல்லா தூங்கணும்.
இது எவர் ஒருவர் தன்னுடைய பணத்தை சம்பாதிக்கிற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையும் சேர்த்து சம்பாதிச்சாங்கன்னா நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோடு இருக்க
நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது மட்டும் கால்குலேட்டிவா இல்ல, தூங்கும் போதுமே ரொம்ப கால்குலேட்டிவா இருக்கீங்கிறது இதுல இருந்து தெரியுது.
பண்ணுறோம். சயின்ஸை ஃபாலோ பண்ணுறோம். அதுமாதிரி சாப்பாடு உணவு முறை இருக்குது. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னால தான் உங்கள் கூட கொஞ்சம் காப்பு லைட்டாக எடுத்தோம். இல்லைன்னா நான் வந்து வெறும் ப்ரோட்டீன் டயட் எடுத்துகிட்டு போயிடும். மசில் வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் எல்லாருக்குமே லாஸ் ஆகும். அதை இப்போ இருந்தே கெயின் பண்ணும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் every year one K one or two K G muscle கம்மியாகிட்டே வரும். அப்போ இப்போ இருந்தே நம்ம உணவுகளில் இதுலேயும் மசில் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி குட் கொலஸ்ட்ரால் எடுக்கணும்னா நல்லா எக்ஸசைஸ் பண்ணோம்னா நல்லது. அதெல்லாம் வச்சுட்டு யாரோ ஒருத்தர் தன்னுடைய தூக்கத்தை நல்லா வச்சுட்டு எனர்ஜியாக இருந்தாங்கன்னா ஒரு ஆயில் ரொம்ப ஜாஸ்தி ஹாப்பியாக இருப்பாங்க.
நிச்சயமா வந்து தூக்கம் வந்து நிறைவான தூக்கமா இருந்தாதான் நம்மளால ஆரோக்கியமா இருக்க முடியும், அப்பதான் சாதிக்க முடியுங்கிறத ஒரு லிவிங் எக்ஸாம்பிளாவே எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கீங்க சார். இது பற்றி நம்ம அடுத்தடுத்த செக்மெண்ட்ல விரிவா பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஃபைவ் ஸ்டார் கொஷின்ல வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கான டார்கெட்டிங் கொஷின் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து நிச்சயமா ஒரு நல்ல பிள்ளைன்னு உங்க அப்பா அம்மா கிட்ட பேர் எடுத்திருப்பீங்க. All we all know that well. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நல்ல பிள்ளையா உங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துடலாம். ஆனா ஒரு நல்ல கணவரா, ஒரு நல்ல அப்பாவா உங்களுக்கு எவ்வளவு ஸ்டார்ஸ் கொடுக்கலாம்?
ஃபஸ்ட்டு ப்ரேயர் வந்து என் மனைவிக்கு நல்ல கணவனாக இருக்கணும். ரெண்டாவது ப்ரேயர் என் குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனாக இருக்கணும்னு ஒரு. மூணாவது ப்ரேயர் தான் என்னுடைய பிராண்ட் அடையாள சிறந்த நிர்வாகியாக இருக்கணும்னு வருவேன். நாலாவது யாருக்காவது இந்த சமுதாயத்தில் ஒரு சின்ன உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன். எனக்குன்னு வேண்டிக்கிறது கிடையாது. ஏன்னா காலையிலே பெட்டில் ப்ரே என் ஒய்ஃப் கூட கேட்பாங்க, உங்களுடைய பாலிசி எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லதுன்பாங்க.
இல்ல உண்மையிலே சார், இன்னைக்கு காலையில எழுந்த உடனே எல்லாரும் மொபைலோட கண்கள்ல தான் விழிக்கக்கூடியதை வந்து நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. ஒரு எல்லா ஃபேமிலிக்கும் பேசிக்கா தேவையானது அந்த ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு செட்டப் வந்து கலையாம இருக்கணும். ஃபேமிலி ஏன்னா எண்ட் ஆஃப் the டே எல்லாருமே ஃபேமிலிக்காக தானே சார் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஃபார்முலா வந்து எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், மற்றவங்க நல்லா இருக்கணும்.
உண்மையிலே மனமார்ந்த நன்றி.
ரொம்ப
ஆக வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலயும் வந்து நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் சார் ஃபைவ் ஸ்டார் அப்படிங்கிறத.
கண்டிப்பாக கண்டிப்பாக. தொழிலாக இருந்தாலும் சரி, ஹெல்த்தாக இருந்தாலும், ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, சந்தோஷத்தை நம்ம அதுக்கு மகிழ்வித்து மகிழ்னு இருக்குது. மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும்னா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்.
நீங்க வந்து இவ்வளோ பெரிய சக்சஸ்க்கு அப்புறமும் ஒரு ஃபேமிலியை வந்து ரொம்ப கம்பைண்டா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா, ரொம்ப அஃபெக்ஷனேட்டா ஒரு பாண்டிங்கோட எடுத்துட்டு போறது வந்து பாக்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது ஓரளவு தான், கட்டுறது கடுகளவுன்ன மாதிரி.
ம்.
ஒருத்தரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நல்லதை எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயுமே ஒரு அழுத்தத்தை கொடுத்தோம்னா அதை விடும்போது மேலே பம்ப் பண்ணுற மாதிரி பெண்கள் வந்து ஒரு மென்மையானவர்கள். அவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணால் நம்ம பெண்ணாக அவதாரம் எடுக்கிறதே பெருசுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம கூட சேர்ந்து வர்றது பர்டிகுலராக மனைவிங்கிற ஸ்தானம் வந்து தன்னுடைய சந்தோஷத்தையும் தன்னுடைய எல்லாத்தையுமே லக்ஸுரியிலேருந்து எல்லா இதையும் விட்டு ஒரு புது இடத்துக்கு வராங்க. அவங்களுக்கு தேவையான கம்ஃபர்டபுள் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோன்னா ஆனந்தமான வாழ்க்கை எல்லாருக்குமே அமையும். அழுத்தம் கொடுத்தாலே அங்கே ப்ராப்ளம் தான், கொடுக்கக்கூடாது.
நிச்சயமான உண்மையிலே ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்கீங்க நேயர்களோட கவனத்துக்கு. வாழ்க்கை வந்து ரொம்ப அழகா சூப்பராக இருக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸை கொடுத்தா ரொம்ப சூப்பரான ஒரு லைஃப் அமையும் அப்படின்னு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான இப்போ தேவைப்படக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க சார். உண்மையில ரொம்ப சந்தோஷம் சார். நம்ம கிரீடம் நிகழ்ச்சியில் ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் ரொம்ப சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அப்ளாஸ்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.